இது வந்து ஆக்சுவலாக கேன்சருக்கு வந்து நிறைய பேர் வந்து எங்கிட்ட அந்த தலையிலிருந்து காயிலிருந்து வாங்கிட்டு போகிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பிலிம்பிங்க. இதுதான் வந்து செஸ்ட் நட்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹர்ஷா போயின்னு ஒரு பழங்க. இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டானுங்க. நீங்கள் இன்னைக்கு மார்க்கெட்லேயே இன்னைக்கு இன்னும் வராத ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபியூன்னு ஒரு ஃப்ரூட்டுங்க. இது வந்து தாய்லாந்து வெரைட்டி கோல்டன் பப்பாயான்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதிமூணு வெரைட்டி வாட்டர் ஆப்பிள் மட்டும் எங்களோட பிளான்டேஷனில் இருக்குது. பாலிச்சாம்பா இருக்குது, தல்ஹரி இருக்குங்க, க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குங்க.
வணக்கம் velaantv நேயர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Pollachi-லங்க டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் ஃபார்முங்க. சூப்பர் இன்ஸ்பைரிங்கான ஒரு ஃபார்மு. இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸு, ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸு, ஜாதிக்காய் தோட்டம் இப்படி நிறையா இருக்குதுங்க. இதில் இந்த எபிசோடில் எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
வணக்கங்க, நான் Pollachi-லேருந்து ஜிபி கார்த்திக். நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜிபி நேச்சுரல் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரூட் ஃபாரஸ்டிவே நாங்கள் க்ரியேட் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம நிறைய ஆட் பண்ணியிருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வெரைட்டியில் வந்து நாங்கள் இங்கே பிளான் பண்ணி எல்லாத்துக்கும் நாங்கள் கமர்ஷியலாகவும் சேல் பண்ணுறோம், எங்கள் வீட்டுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் ஸ்வீட்டும் உண்டு, நார்மலும் உண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கிட்ட கமர்ஷியலாக ஒரு ஐம்பது ரூபாலேருந்து எழுபது ரூபா மட்டுமே எங்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது இரநூறு ரூபாய்க்கு போகுதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு கிராப் பண்ணும்போது விவசாயிகள் வந்து நல்ல லாபம் அடையலாம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பதினோரு வருஷத்தை அவக்கோடா மரங்க இது. இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எட்டு வருஷத்துலேருந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எட்டு வருஷத்தில் காய்க்குது அப்படிங்கிற ஒரு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் தென்னை மரங்கள்லாம் பட்டு போனங்காட்டி நாங்கள் அவக்கோடா ஒரு நூறு நாற்று வந்து நாங்கள் வெரைட்டிஸ் ஒரு பதினஞ்சு வெரைட்டிஸ் வந்து நம்ம இங்கே பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்கு வந்தீங்கன்னா அவக்கோடா வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி கிலோ நம்மக்கிட்ட நூறுரூபாய்க்கு எடுத்தாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க இந்த அவக்கோடா ஃப்ரூட் பொறுத்தளவுக்கு. இப்போ பார்க்குற நீங்கள் மரம் பார்த்தீங்கன்னா சீட்லிங்ஸில் நாங்கள் வந்து வச்சுருந்தோங்க. இது எட்டு வருஷத்தில் எங்களுக்கு காய்ச்சுது. அப்புறம் காய்க்கணும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா நாங்கள் பூரா பட்டிங்கில் என்னென்ன கிளைமேட்டுக்கு என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு நூறு பிளான்ட் இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோங்க. கண்டிப்பாக அது ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸில் அவக்கோடா கண்டிப்பாக அது காய்க்குங்க. பட்டட் பிளான்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏரியா வந்து கவர் பண்ணாதுங்க. இப்போது நீங்கள் சீட்லிங் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரமாக வந்துடும், ஏரியா கவர் பண்ணிடும். அதனால் நாங்கள் இப்போ எல்லாமே எங்கள் நர்சரியில் வந்து பட்டிங் பிளான்ட்ஸ் தான் நாங்கள் அதிகமாக கேட்டு வாங்குறாங்க. நீங்கள் வாட்டர் ஆப்பிள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு வெரைட்டி வாட்டர் ஆப்பிள் மட்டும் எங்களோட பிளான்டேஷனில் இருக்குது. இப்போ நீங்கள் இது பார்க்குறது பார்த்தீங்கன்னா வேரிகேட்டடுங்க. இதோட தலை பார்த்தீங்கன்னா கரு வெள்ளையும் பச்சையும் இருக்குங்க. இது ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலராக தான் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பாலிச்சாம்பா இருக்குது, தல்ஹரி இருக்குங்க, க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குங்க, ரெட்டுலேயே சின்னது பெருசு இருக்குது. அப்புறம் இந்த தலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ அண்டு க்ரீன் இருக்குங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் டேஸ்ட்னு பார்க்கும்போது ஒரு சிலது தான் வந்து இருக்குங்க. எது நல்லா டேஸ்ட் இருக்கோ அது மட்டும்தான் கமர்ஷியலாக வந்து நம்ம வியாபாரிகள் வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்கங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே வச்சுக்கலாம். மாடி தோட்டங்கள்லேயும் இது ஒரு சில வெரைட்டிஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் இப்போது இப்போ பார்க்குறது வந்து ஜாக்குங்க. ஜாக்கில் வந்து நீங்கள் பண்ருட்டி பழம்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹைட்டாக போகிறனால வந்து விவசாயிகள் வந்து இப்போ எல்லாமே கம்மி பண்ணிட்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பட்டெட் பிளான்ட்ஸ் வைக்கிறனால என்னென்னா ஏரியா கம்மியாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா காயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு பேர் ஒரு ஃபேமிலியில் இருக்கோம் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் சாப்பிட்ற அளவுக்கான வேஸ்டேஜ் ஆகாமல் நம்ம இருக்குங்க அந்த காய் எல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வியட்நாம் ஏர்லின்னு சொல்லிட்டு இது வேர்லேருந்தே உங்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷத்துலேருந்து காய்க்கிறோங்க, காய்க்க ஆரம்பிச்சிரும். இதுலேயே ஜாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்போடியன் ஜாக் இருக்குங்க, டங் சூர்யா, வியட்நாம் ஏர்லி, கம்லெஸ் இருக்குது, சீட்லெஸ் இருக்குங்க, ஹனிபால் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இப்போது புது புது வெரைட்டியாக வந்துருச்சுங்க. தாய்லாந்து பிங்க்கு, ரெட்டெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்குங்க. வேஸ்டேஜ் ஆகாமல் இன்றைக்கி எல்லாமே நம்ம நர்சரிக்கு வர்றாங்கனாலே இது இந்த மாதிரி தான் பிளான்ட்டு கேட்குறாங்க. அவர் நான் ஒரு சில பார்த்தீங்கன்னா டிம்பர் வேல்யூக்கும் வந்து நம்ம நாடன் பெலாவெல்லாம் பார்த்தீங்கன்னா டிம்பர் வேல்யூக்கு யூஸ் ஆகுதுங்க. இன்றைக்கி டிம்பர் வேல்யூ நல்லா இருக்கிறனால இந்த பகலை வந்து நம்ம டிம்பருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. ஃப்ரூட்டுக்கும் எடுத்துக்கலாம், இதுக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாம் பர்பஸ்ங்க. அப்புறம் கிலோ இன்றைக்கி வந்து எங்ககிட்டயே வந்து இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கிறாங்க பழம். அதனால் ஒரு கமர்ஷியலாக சக்ஸஸ்னால் இது தென்னை, பாக்கு, ஜாதி, வாழை அந்த மாதிரி பார்க்கும்போது ஜாக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து எக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இது காமனாக ஒரு சில பக்கம்தான் இருக்குங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இதே பார்த்தீங்கன்னா இது வந்து ஜம்போங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிராம் வருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பழம் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலும் கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்துருங்க. இன்றைக்கி ஒரு கிலோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா மட்டும் போயிட்டுருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து நூறுரூபா நூற்றம்பது ரூபா மட்டும் ஹோல்சேல் வாங்குறாங்க. இந்த பழம் மட்டுமே அவ்வளோ காஸ்ட்லிங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு இருக்குது, இரநூறுபாய்க்கு இருக்குங்க. இது நீங்கள் கமர்ஷியலாக இதுலேயும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மஞ்சள் கரு இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வந்து உள்ள மாவாட்டு இருக்கும். இதை நீங்கள் ஒவ்வொருத்தருக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் இதோட ஃப்ளஷ் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மில்க் ஷேக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். நிறைய ப்ரோட்டீன்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இதில் நிறைய இந்த பழத்தில் இருக்குங்க. இந்த பழமே இப்போது பார்த்தீங்கன்னா இது ஓ ஓவல் ஷேப் இருக்குது. அப்புறம் மினி சின்னது ஒன்று இருக்குது. இது வந்து ஜம்போங்க. நம்மக்கிட்ட மூணு சைஸுமே கொஞ்சம் அவைலபிள். இப்போ ஓவல் மட்டும் கொஞ்சம் டிமாண்ட் ஸ்டாக் இல்லைங்க. நீங்கள் இப்போ பார்க்குற ப மரம் பார்த்தீங்கன்னா சாந்தோல்னு ஒரு ட்ரீங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷலே என்னென்னா ஒரு எல்லோ கலர் பழம் இருக்கும், அதுவும் நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க.
அப்புறம் இன்னொரு என்னென்னா, இதோட இலைகள் வந்து ஒரு காலத்துக்கு மாறுற மாற சீசனல் மாற மாற கலர் கலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ க்ரீன் இருக்குது, எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு அப்படியே கலர் கலராக மாறும்போது இந்த மரமே ஒரு அழகாக இருக்குங்க. நீங்கள் வீடுகளுக்கு ஏதாவது ஒரு நிழல் தர மரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தோல் வந்து நல்ல மரங்க. பார்த்தா டிராபிக்கல் லுக்கில் எப்போவுமே எவர் க்ரீனாகவே இருந்துட்டு இருக்குங்க. நல்ல நிழல் தர்ற மரங்கள். இது ஒரு ஃப்ரூட் ட்ரீ தாங்க, ரேர் ஃப்ரூட், exotic fruit தான். இந்த ட்ரீ பார்த்தீங்கன்னா லிச்சிங்க. நம்ம கிளைமேட்டுக்கு கொஞ்சம் வர்றது சந்தேகம்தான் எங்கள் Pollachi கிளைமேட்டுக்கு. ஆனால் இதோட ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் எவ்வளோதான் வறட்சி வந்தாலும் இந்த மரம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே க்ரீனரியாக இருந்துச்சுங்க. எங்களுக்கு எல்லா மரமும் கொஞ்சம் வாட்டம் இருந்தாலும் இந்த மரம் பொறுத்தளவுக்கு டிராபிக்கல் லுக்கில் ஃபுல்லாக இருந்துச்சுங்க இந்த மரம். இதுவும் நல்லா நீங்கள் ஆர்னமெண்டல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீட்டுக்கு நிழல் வேணும் அப்படிங்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. நல்ல மரங்க. இது வந்து நீங்கள் ரெட் சீத்தாங்க. நீங்கள் நம்ம ஆர்டினரி க்ரீன் சீத்தா பார்க்குற மாதிரி இது வந்து ரெட் கலராக இருக்கும், ஆப்பிள் கலர்லேயே இருக்குங்க. இதுவும் கொஞ்சம் rare exotic fruits தான். நம்ம ஃபா இதில் பார்த்தீங்கன்னா சீத்தாவே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வெரைட்டி பக்கத்தால் சீத்தா வச்சுருக்கோம். இது ரெட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து தாய்லாந்து சீத்தான்னு சொல்லுவோங்க. இதுவும் கொஞ்சம் வந்து காய் பார்த்தீங்கன்னா முள் சீத்தா மாதிரியே பெருசாக இருக்கும். ஆனால் இதில் முள் வந்து வந்திருக்காதுங்க. இந்த சீத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் முள் சீத்தா, முள் சீத்தாங்க இது. இது வந்து ஆக்சுவலாக கேன்சருக்கு வந்து நிறைய பேர் வந்து எங்கிட்ட அந்த தலையிலிருந்து காயிலிருந்து வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வச்சிங்கனாலும் நம்ம ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த சீத்தாவில் நிறைய இருக்குது. எல்லா வெரைட்டி சீத்தாலையும் ஒரு ஒரு பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் சீத்தா வந்து கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கு வைக்கணும். நீங்கள் சீத்தா பழத்துலேயே பார்த்தீங்கன்னா முள் சீத்தா, ராமர் சீத்தா, ஆர்டினரி ரெட் சீத்தாலாம் பார்த்துருப்பீங்க, கோல்டன் சீத்தா இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் சீத்தா பழங்க. இந்த சீத்தா பழம் எப்படி இருக்குன்னா உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரெட் கலராகவே வருங்க. இதில் சீத்தாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வெரைட்டி நம்ம ஃபார்மில் வச்சுருக்கோம். இதெல்லாம் இம்போர்ட்டடுங்க. நம்ம ஏரியாவில் கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் பார்த்துருப்பீங்க. அது வந்து க்ரீனாக இருக்கும். இதுலேயே ரெட் கலர் சீத்தா இருக்குது. இந்த இப்போ பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் சீத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனாக தான் வரும், அதுக்கப்புறம் கோல்டன் கலரில் மாறிடுங்க. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. நம்ம ஃபுட் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து மேங்கோஸும் ஜாக்கும் தான் இருக்குதுங்க. மேங்கோஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஹேங்கிங் மேங்கோங்க. இதோட தலை பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து உருண்டை வடிவில் வர்ற மாங்காய்ங்க. இது இது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல் சீசன் மேங்கோங்க. இது வந்து நம்ம ரொம்ப டுவார்ஃபாக இருக்கும். பார்த்தீங்கன்னா காய்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இது முக்கால்வாசி காய்க்காத சமயத்துலேயும் கூடி காய்க்குங்க. இது குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் புளிப்பு இருக்கிறனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் பிடிக்கும் இந்த ஆல் சீசன் மேங்கோ. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மியாசகி இருக்குங்க, நாம் டாக் இருக்குது, தாய் வஸ்திரா இருக்குங்க, அப்புறம் பனானா மேங்கோ, இது மாதிரி ஃபோர் டேஸ்ட் மேங்கோ, இது எல்லாமே வந்து எக்ஸாட்டிக்கில் இருக்கிறனால இந்த தாய் வெரைட்டிஸ் மேங்கோ ஃபுல்லாமே நம்ம நர்சரியில் எப்போவுமே ரெகுலராக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மேங்கோ வந்து கொஞ்சம் ரேர் மேங்கோங்க, எக்ஸாட்டிக் தான். இதோட ஸ்பெஷலே என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காயோட மரமே வந்து கருப்பு கலரில் இருக்குங்க. மேங்கோவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பாக தான் இருக்கும். இது எதுக்குன்னா கொஞ்சம் லேட் ஆகும், இந்த மேங்கோ காய்க்கிறதுக்கு உண்மையிலேயே லேட் ஆகுங்க. ஆனால் பார்க்குறக்கு ஒரு ஆர்னமெண்டல் ட்ரீயாக நீங்கள் வீட்டுகளுக்கு முன்னாலே எல்லாம் ஒரு வச்சுக்கலாம், ஒரு நிழலும் தந்துடும். மாங்காயும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலுங்காட்டி இது எக்ஸாட்டிக்கில் இருக்குங்க. இந்த நம்ம கோவா பார்த்தீங்கன்னா normal V N R Goa, L Lucknow forty nine இதெல்லாம் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து டைமண்ட் கோவானெல்லாம் வந்துருச்சுங்க. நிறைய இம்போர்ட்டட் கோவாஸ் எல்லாம் வந்துருச்சு, சீட்லெஸ் வந்துருச்சுங்க. இதில் பா இது நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மினி கோவாங்க. சைஸ் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் ஸ்வீட்னஸ் வந்து அதிகமாக இருக்குங்க இதில். இதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃபுக்கு பதிலாக ரெட்டும் இருக்குங்க இதில். அதே பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கோவாங்க இது. இந்த கொய்யா செடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் கலரில் வரும். காயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனிங் வந்துருங்க. இது என்னென்னா ஒரு ஆர்னமெண்டல் பர்பஸ்க்கு நம்ம கோவா வச்சுக்கலாம். வீட்டுக்கு முன்னால் நல்லா இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா நீங்கள் சாப்பிட்றக்கும் இது நல்லாயிருக்கும். இது உள்ளே கட் பண்ணிங்கன்னா ரெட் கலர் வருங்க. இது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. ஆப்பிள்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் தான் சொல்லுவாங்க. நாங்கள் பொள்ளாச்சி கிளைமேட்டுக்கு இது ஒரு டிராபிக்கல் லுக்கில் இது எல்லாமே எங்களுக்கு மைக்ரோ கிளைமேட் செட் ஆனங்காட்டி பார்த்தீங்கன்னா இது எட்டு வருஷத்து மரங்க. இது இது இதோட எங்கிட்ட மூணு தாட்டி இது நாங்கள் காய் பறிச்சிட்டோங்க. இது ஏன் எட்டு வருஷத்தில் வந்ததுன்னா இது வந்து சீட்லிங்லேருந்து வந்ததுங்க. இப்போ வர்ற டிராபிக்கல் கிளைமேட்டுக்கு வர்ற மாதிரி ஆப்பிள்ஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. அது த்ரீ இயர்ஸ்லேயே கண்டிப்பாக காய்க்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஆப்பிளுங்க. ஆப்பிளில் நிறைய வெரைட்டி இருக்குமாங்க. இது வந்து வெல்வெட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இதோட பார்க்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்ட் வுட்டுங்க. இது மரங்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இலைத்தலைகள் அதிகமாக விலகாதுங்க கீழே. இது ஒரு ஆர்னமெண்டல் பர்பஸும் ஃப்ரூட்டும் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிலிம்பிங்க. இது வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்கும் இந்த மரம் பொறுத்தளவுக்கு. இதோ இதோட அமைப்பும் பார்த்தீங்கன்னா பழங்கள் பார்த்தீங்கன்னா வேர்லேருந்து பூக்கள் அப்படியே இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா பூக்களே ஒரு அழகாக இருக்குங்க. இதில் ஃபுல்லாகவே காய் வந்துடும். இது வந்து க்ரீன் கலருங்க. இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மீன் குழம்புக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் எல்லாம் வைக்கலாங்க. கொஞ்சம் புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆன்டி ஆக்சைடு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது க்ரீன் வந்து நார்மலுங்க. இதுலேயே இன்னொரு மரம் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோங்க. காயிலிருந்து பழங்கள் மட்டுமே எல்லோ இருக்கும். இது ரெண்டு வெரைட்டி நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் எப்போவுமே இருக்குங்க. இந்த இது ட்ரீயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜமைக்கன் ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லுவாங்கங்க. மில்க் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதே பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷல் என்னென்னா கோல்டன் கலரில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து கோல்டன் கலரில் இருக்கும். ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க இந்த பழம். இது வீட்டுக்கு நம்ம ஒரு நிழல் தர மரமாகவும் யூஸ் பண்ணலாம், ஃப்ரூட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சப்போட்டான எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓவல் இருக்குது, கிரிக்கெட் பால் இருக்குது, இதெல்லாம் நார்மல் எல்லா பக்கம் கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாக் சப்போட்டாங்க. ரொம்ப ரேரான பிளாக் சப்போட்டா இது. இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பிளாக் கலர் நம்ம ஐஸ்கிரீம் ஸ்கூப் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. இதோட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா மேமி சப்போட்டா இருக்குது, ரோஸ் சப்போட்டா இருக்குது, க்ரீன் இருக்குது, ஒயிட் இருக்குங்க. வேரிகேட்டடில் ஒயிட் அண்ட் க்ரீன் இருக்குது, எல்லோ அண்டு க்ரீன் இருக்குங்க. இது மாதிரி நிறையா வெரைட்டி சப்போட்டாஸே நம்ம ஃபார்மில் வச்சுருக்கோங்க. இது எல்லாமே rare exotic fruits தாங்க. சப்போட்டாவில் நான் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்டல். இந்த காய் பார்த்தீங்கன்னா நல்ல கிரிக்கெட் பால் சைஸ்க்கே வருங்க. நல்ல பெரிய காயாக வரும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இது புது வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ அண்டு க்ரீனுங்க. அதுதான் அந்த வேரிகேட்டட்னு சொல்கிறது. இதுலேயே ஒயிட் அண்ட் க்ரீன் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பார்க்க மரம் பார்த்தீங்கன்னா நிழல் தர்ற மரங்களில் காய்கள் நிறைய காய்க்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான் அண்ட் மங்குஸ்தான் தானுங்க. இதில் மங்குஸ்தான் தான் இந்த ஃப்ரூட்டுங்க. இந்த கிராப் எங்களோட இந்த மரம் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எட்டாவது வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் வந்து ஒரு சின்ன நாற்று ஒரு ரெண்டு அடி நாற்றுல தான் இது வச்சோம். எட்டாவது வருஷத்தில் கிராப் வந்திருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் காய் இருக்குது. நாங்கள் காய் எடுத்துட்டோம். இந்த மரத்து பர மரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிண்ட்டுங்க. இது ஒரு காட்டு மரமாட்டு தான் வருங்க. இது நிறைய பேர் இந்த சின்ன நாற்றுலேயே காய் இருக்கே அப்படிங்கிறாங்க. அது வந்து கிராஃப்டட் இதுங்க. அது நீங்கள் மாடி தோட்டங்களில் வைக்கிறதுக்கு வேணால் ஓகேவாகும். அதில் ஒரு பத்து காய் இருபது காய் தான் காய்க்கும். ஆனால் இது மாதிரி எட்டு இந்த சீட்லிங்லேருந்து வர்ற நாற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு பல வருஷங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு கண்டிப்பாக காய் இருந்துகிட்டே இருக்கும். கமர்ஷியல் சக்ஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சீட்லிங்ஸோட பிளான்ட் தான். இது வந்து நமக்கு ஒரு அடியிலிருந்து உங்களுக்கு ஒரு பத்தடி மட்டுமே நம்மகிட்ட நாற்றுகள் இப்போ டிமாண்டில் இருக்குங்க. நம்ம நர்சரியில் எப்போவுமே வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இதுதான் தேவைப்படுதுங்க. மலையோரங்களில் காட்டுக்குள்ள காட்டுப்பன்றிகள் யானைகள் வருது, அனிமல்ஸ் தொந்தரவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து நீங்கள் வைங்க. இதுக்கு பேர் வந்து செலாக்குங்க. இந்த செலாக் பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரியில் வந்து ராஜாக்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு ராயல் ஃப்ரூட்டுங்க இது. இது நீங்கள் நிறையா பேர்த்துக்கு எங்களை நாங்கள் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த தொந்தரவு இருக்கனால, காட்டு பன்னிகள் தொந்தரவு இருக்கனால ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒரு நீங்கள் சுற்று வர வச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் காட்டுக்குள்ளே எந்த அனிமல்ஸும் வராதுங்க. இதோட ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சைஸில் இருக்கும், ஒரு மேலே வந்து பாம்பு தோல் இருக்கிற மாதிரி ப்ரொஜெக்ஷன் இருக்கும். உள்ள ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா நீங்கள் நொங்கு மாதிரி இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டுங்க. இது எங்கிட்ட நர்சரியில் இருக்கும். இன்றைக்கி பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா மணக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஜாதி பத்திரிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் யூஸ் பண்ணுறது இந்த பட்டை இலை தாங்க. இந்த பட்டை இலை தான் நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குகிறோம். இது அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குங்க. பட்டையில் நிறைய இருக்குங்க. இது வந்து நம்ம இலை யூஸ் பண்ணலாம். இதுலேயே ஆல் ஸ்பைஸ்ன்னு ஒன்று இருக்குது, சர்வ சுகந்தின்னு இருக்குங்க. அது அந்த வந்து இன்னொரு மரம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பட்டை இலை. இதுதான் வந்து செஸ்ட் நட்டுங்க. இது ஒரு நட்ஸ் ஃபேமிலி சேர்ந்தது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிங்கர் ஷேப் இருக்கிறனால இது அழகாகவும் இருக்கும். கார்டனிங் பர்பஸ், லேண்ட்ஸ்கேப் பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. இது உடச்சிங்கன்னா ஒரு பர் நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இதில் பாருங்க, காய்கள் ஃபுல்லாகவே வந்திருக்கும் உங்களுக்கு. மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மரங்க இது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹர்ஷா போயின்னு ஒரு பழங்க. இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் ஷேப் ஃபைனலாக வந்துருங்க. இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக் ஸ்மெல் இருக்குங்க. இது நீங்கள் ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஆனால் இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் தாய்லாந்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ் வந்து நம்ம ஃப்ளேவர் கண்டென்ட் ஒரு அரோமேட்டிக் ஃப்ளேவர் வரங்கிறதுக்காகவே இதை வந்து கட் பண்ணி போட்டு எல்லா ஜூஸஸ்லேயும் இது மிக்ஸ் பண்ணுவாங்க. இது ஒரு குறுஞ்செடியாட்டு தான் வருங்க. இது மாடி தோட்டங்களுக்கு யூஸ் ஆகும். இது ரொம்ப ரேரான ஃப்ரூட்டு, எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டில் இது இருக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டு தானுங்க. இது வந்து தாய்லாந்து வெரைட்டி கோல்டன் பப்பாயான்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா காயிலிருந்து பழுக்கு மட்டும் பார்த்தீங்கனாலே எல்லோ தான் இருக்குங்க. இது ஒரு ஆர்னமெண்டல் ட்ரீயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். இது எப்போ பிடுங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் லைன் மாதிரி வருங்க லைட்டாக. அப்போ மட்டும் நீங்கள் பிடுங்கி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு பழங்கள் நம்ம கரெக்டான ஸ்டேஜாக இருக்குங்க. இது பார்க்குறக்கே ஒரு மரம் அழகாக இருக்குங்க. இது ரொம்ப ரேருங்க. இன்றைக்கி மட்டும் யார்கிட்டையும் இல்லைங்க இந்த பழம் கோல்டன் பப்பாயா. நீங்கள் இன்றைக்கி மார்க்கெட்லேயே இன்றைக்கி இன்னும் வராத ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்யூன்னு ஒரு ஃப்ரூட்டுங்க. இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த ஃப்ரூட் வந்து நீங்கள் இவ்வளோ ஃப்ரூட் எங்கள் ஒரு ஐநூறு வெரைட்டி இருந்தாலும் எனக்கு பிடிச்ச ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா அப்யூ ஃப்ரூட்டு தானுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ச ஒரு எக் ஃப்ரூட் மாதிரியே ப்ரொஜெக்ஷனில் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா நம்ம நொங்கு பனை நொங்கு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் இது பார்த்தீங்கன்னா க்ரீன் லீஃப் இருக்கும். அது நார்மல் எல்லா பக்கம் இருக்கும். இது வந்து வேரிகேட்டடுங்க. இந்த மாதிரி ஒயிட்டு வர்றது வந்து ரொம்ப ரேரான ஒரே ஒரு ட்ரீங்க இது. இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டானுங்க, என் எயிட்டீன் வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இங்கே ஒரு ஏழு எட்டு வெரைட்டி நாங்கள் ஸ்கூல் பாய் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். இது வந்து நம்மளுக்கு நல்லா காப்பு இங்கே பொள்ளாச்சி கிளைமேட்டுக்கு வருதுங்க.